ஹாய் காய்ஸ், இது உங்கள் புது முயற்சி. ஆயிரத்தி ஒரு இரவுகள் கதையை யார் எழுதுனாங்கன்னு சொல்லி பார்த்தாச்சு. இப்போ அந்த கதையோட ஸ்டார்டிங் பாயிண்ட் பார்க்க போகிறோம். அரசர்கள் வாழ்வில் நடந்த மாபெரும் ஏமாற்றம். அந்த காலத்தில் பானு சாசான் அப்படிங்கிற மன்னர் ஆசியாவில் பெரும் நிலப்பரப்பை ஆண்டு வந்திருக்காங்க. அவங்க சீனாவில் பல பகுதியும் இந்தியாவில் சில பகுதியும் இன்றைய பாகிஸ்தான் முதல் உஸ்பெகிஸ்தான் வரையிலான பெரும் நிலப்பரப்புகளை ஆண்டுட்டு வந்திருக்காங்க. அதனால அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் பானு சாசான பேரரசர் அப்படின்னு சொல்லிட்டு கருதியிருக்காங்க. அவருக்கு இரண்டு பையன்கள் இருந்திருக்காங்க. அதில் பெரிய பையன் பேர் ஹாரியர்னும் சின்ன பையன் பேர் ஹாஜமான்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே ஒருவர் மேல் ஒருவர் அதிகமாக பாசமாக நடந்திருக்காங்க. சண்டையே வந்தது கிடையாது. அவங்களுக்குள்ள பிரிவு வரும்னு அவங்க நினச்சி கூட பார்த்தது கிடையாது. இப்படி நம்ம பசங்க இருக்கிறாங்களே அப்படின்னு நினச்சி பானு சாசான் பலமுறை பெருமைப்பட்டிருக்காங்களாம். பானு சாசானுக்கும் வயது ஆகிட்டே இருந்திருக்கு. அதன் காரணமாக அவர் உடம்பும் சரியில்லாமல் போயிருக்கு. படுத்த படுக்கையாக ஆகிட்டாங்க. மரண படுக்கையில் கூட தான் பசங்களை அழைச்சி அறிவுரை நிறைய சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து அவங்க இறக்க போகிற தருவாயில் சாமர்கண்ட் அப்படிங்கிற நாட்டையும் இந்தியாவில் சில பகுதியையும் ஹாஜமான் அப்படிங்கிறவங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து ஹாரியருக்கு சீன தேசம் மற்றும் இந்தியாவின் சில பகுதியிலும் பிரித்து கொடுத்துருக்காங்க. இருவரும் தங்கள் பகுதியை நன்றாக ஆண்டு வந்தனர்னு சொல்கிறாங்க. அவங்க சில காலம் கழித்து சந்தித்து கொண்டனர். அப்பொழுது அவர்களுக்கு துரோகம் நடக்கப்பட்டது. ஏன் அப்படி மாறினார்கள் என்பதனை அடுத்த எபிசோடில் பார்ப்போம். ஆயிரத்தி ஒரு இரவுகளை சொன்னது ஹாரியரோட மனைவி. ஹாரியர் தான் நிறைய பெண்களை பலி கொடுத்தது. அப்படி என்ன துரோகம் நடந்துச்சுன்னு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.